நாடு முழுவதும் மத்திய மாநில அரசுகள் மூத்த குடிமக்களுக்கு என்று பல்வேறு வகையான திட்டங்களை செயல்படுத்தி வருகின்றன. வங்கிகள், தபால் நிலையங்கள், ரேஷன் கடைகள், ரயில் பயணம் உள்ளிட்ட பல இடங்களில் சிறப்பான சலுகைகள் அறிவிக்கப்பட்டு வருகின்றன. இந்த நிலையில்தான் ரயிலில் பயணம் செய்யக்கூடிய அறுபது வயதிற்கு மேற்பட்ட மூத்த குடிமக்களுக்கு மகிழ்ச்சியான அறிவிப்பு வெளியாகியிருக்கிறது. இதை பற்றி விரிவாக தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கு ஒரு லைக் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. நீங்கள் இது வரைக்கும் என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் சிம்லையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. சரி வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ரயில் பயணத்தில் ஐம்பத்தெட்டு வயது நிரம்பிய பெண்களுக்கு ஐம்பது சதவீத கட்டண சலுகையும் அறுபது வயது நிரம்பிய ஆண்களுக்கு நாற்பது சதவீத கட்டண சலுகையும் வழங்கப்பட்டு வந்தது. இந்த கட்டண சலுகையானது கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முதல் வழங்கப்பட்டது. இது மூத்த குடிமக்களுக்கு பேருதவியாக இருந்தது. இதற்கிடையில் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு கொரோனா நோய் தொற்று பரவல் காரணமாக ரயில் சேவை நிறுத்தப்பட்டது. சில மாதங்களுக்கு பிறகு ரயில் சேவை படிப்படியாக தொடங்கிய போது ரயில்வேயில் செலவுகளை கட்டுப்படுத்தும் நோக்கில் மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டது. ரயிலில் கட்டண சலுகை ரத்தால் இரண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு முதல் பயணத்தை மூத்த குடிமக்கள் படிப்படியாக தவிர்க்க தொடங்கினர். ஆன்மீக தலங்களுக்கு செல்லவும் மருத்துவ சிகிச்சைக்கு சென்று வரவும் மூத்த குடிமக்களுக்கு இந்த கட்டண சலுகை பேருதவியாக இருப்பதால் இதை மீண்டும் வழங்க வேண்டும் என்று பல்வேறு தரப்பினரும் கோரிக்கை விடுத்தனர். ஆனால் இதற்கு ரயில்வே அமைச்சகமோ இந்த கட்டண சலுகையால் ரயில்வேக்கு ஆண்டுக்கு ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் வருவாய் இழப்பு ஏற்படுகிறது. எனவே கட்டண சலுகை இப்போது வரை மீண்டும் வழங்கப்படாது என திட்டவட்டமாக அறிவித்தது. இதற்கிடையில் கொரோனா பாதிப்புக்கு பிறகு விரைவு ரயில் கட்டணத்தில் இயக்கப்பட்டு வந்த முன்னூற்றி இருபத்தி நான்கு குறுகிய தூர பேசஞ்சர் ரயில்களை மீண்டும் சாதாரண கட்டணத்தில் இயக்க தெற்கு ரயில்வே சமீபத்தில் உத்தரவிட்டது. இதேபோல கொரோனா காலத்திற்கு பிறகு ரத்து செய்யப்பட்ட மூத்த குடிமக்களுக்கான கட்டண சலுகையை மீண்டும் வழங்க வேண்டும் என்று ரயில் பயணிகள் மூத்த குடிமக்கள் நலச்சங்கத்தினர் வலியுறுத்தியுள்ளனர். இது குறித்து தட்சிண ரயில்வே பென்ஷன் சங்க தலைவரான இளங்கோவன் கூறும்போது, ரயில்களில் முன்பதிவு செய்யப்பட்ட பெட்டிகளில் ஆறு கோடி பேரும் முன்பதிவில்லா பெட்டிகளில் ஆறு கோடி பேரும் இந்த சலுகையை பெற்று வந்தனர். கொரோனாவுக்கு பிறகு நிறுத்தப்பட்ட இந்த சலுகை தற்போது வரை வழங்கப்படவில்லை. இதற்காக ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் செலவு ஏற்படுவதாக ரயில்வே வாரியம் கூறுகிறது. பனிரெண்டு கோடி மூத்த குடிமக்களுக்கு ரயில் பயணத்தில் சலுகை கட்டணம் கொடுக்கக்கூடாதா? மூத்த குடிமக்கள் பெரும்பாலும் மருத்துவ சிகிச்சைக்காகவும் ஆன்மீக சுற்றுலாவுக்காக தான் வெளியூர் சென்று வருகிறார்கள். எனவே இந்த கட்டண சலுகையை பெரிய சுமையாக கருதாமல் மீண்டும் வழங்க வேண்டும் என்று கூறியுள்ளார். மேலும் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை ரத்து செய்யப்பட்டு தற்போது நான்கு ஆண்டுகள் ஆகிவிட்டது. இனியும் தாமதிக்காமல் விரைவாக ரயில் பயண கட்டண சலுகையை மூத்த குடிமக்களுக்கு வழங்க வேண்டும் என்றும் பல்வேறு தரப்பினர் வலியுறுத்தியுள்ளனர். இதனால் மூத்த குடிமக்களுக்கான ரயில் பயண கட்டண சலுகை குறித்து அறிவிப்பு மகிழ்ச்சியான அறிவிப்பு விரைவிலேயே வெளியாகும் எனவும் எதிர்பார்க்கப்படுகிறது.